அனைத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எழுச்சி பயணம் மேற்கொள்ளப்பட்ட புதுக்கோட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இந்த ஆட்சிக்கு அருகில இதில் திரு அர்ஜுன் என்பவர் சாலையில் நின்று கொண்டு கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அவர் நின்று கொண்டிருந்தார் இந்த நிகழ்ச்சியில் பங்குவதற்காக வந்திருந்தார் அவர் திடீர் என்று மயக்கமுற்று சாலையிலே விழுந்தவுடன் உடனடியாக அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகின்ற சூழ்நிலையில் அவர் வருகின்ற வழியிலே இறந்துவிட்டதாக மருத்துவர் தெரிவித்துக் கொண்டார்கள் இது மிக துயரமான சம்பவம் இவர் ஏற்கனவே பல ஆண்டுகளாக அஇஅதிமுக உறுப்பினராக இருந்து வருகின்றார் திரு அர்ஜுன் அவர்கள் அவருடைய சொந்த ஒரு கொண்டையம்பலையும் அவர் அந்த தூக்க நலையும் ஒன்றியத்தை சேர்ந்தவர் அவருடைய இறப்பு மையிலே எங்களுக்கு மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர் தாயார் சந்தித்து அவருக்கு ஆறுதல் வழங்கியிருக்கின்றோம் இறந்த திரு அர்ஜுனோட உடலுக்கு மரியாதை செலுத்த விதமாக நாங்கள் மலர அஞ்சலி செலுத்திருக்கின்றோம் அண்ணா திமுக சார்பாக என்னோடு மாவட்ட செயல் முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழகத்துடைய முக்கிய பிரபலெல்லாம் அஞ்சலி செலுத்தி கொண்டதை இந்த நேரத்தில் தெரிவித்திருக்கின்றோம் அவருடைய பணி அவர் உயிரோடு இருக்கின்ற பொழுது ஆர்வமாக கட்சி பண்ணில் ஈடுபட்டவர் அர்ஜுன் அவர்கள் அவருடைய இழப்பு எங்களுக்கு மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது அவரை இழந்து வாடும் ஒரு குடும்பத்தாருக்கும் ஒரு தாயாருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அவருக்கு தாயாருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக பத்து லட்ச ரூபாய் இப்பொழுது வழங்கியிருக்கின்றோம் டிராப்ட் வழியாக தலைமை கழகத்தின் சார்பாக பத்து லட்சம் ரூபாய் வழங்க இருக்கின்றோம் மொத்தம் இருபது லட்சம் ரூபாய் அவர குடும்பத்திற்கு நிதியுதவியாக அதிமுக சார்பாக வழங்கப்பட்டிருப்பதையும் தெரிவித்துக் கொள்கிறது சூழ்நிலையில் அவர் வருகின்ற வழியிலே விட்டதாக மருத்துவர் தெரிவித்துக் கொண்டார்கள் இது மிக துயரமான சம்பவம் இவர் ஏற்கனவே பல ஆண்டுகளாக அதிமுக உறுப்பினராக இருந்து வருகின்றார் திரு அர்ஜுன் அவர்கள் அவருடைய சொந்த ஒரு பழையும் அவர் அந்த துவக்காக்கிளையும் ஒன்றியத்தைச் சேர்ந்தவர் அவருடைய இறப்பு மேலே எங்களுக்கு மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஆறுதல் கூறி கேட்டோம் அவர் தாயார் சந்தித்து அவருக்கு ஆறுதல் வழங்கியிருக்கின்றோம் இறந்த திரு அர்ஜுனன் உடலுக்கு மரியாதை செலுத்த விதமாக நாங்கள் மலரவித்து அஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம் அண்ணா திமுக சார்பாக என்னோடு மாவட்ட சார் முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழகத்தினுடைய முக்கிய பிரதமர்களும் அஞ்சலி செலுத்தி கொண்டதை இந்த நேரத்தில் தெரிவித்திருக்கின்றோம் அவருடைய கட்சிப்பணி அவர் உயிரோடு இருக்கின்ற பொழுது ஆர்வமாக கட்சி பண்ணி ஈடுபட்டவர் அர்ஜுன் அவர்கள் அவ இழப்பு எங்களுக்கு மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது அவரை இழந்து வாடும் ஒரு குடும்பத்தாருக்கும் ஒரு தாயாருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அவருக்கு தாயாருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக பத்து லட்ச ரூபாய் இப்பொழுது வழங்கியிருக்கின்றோம் டிராப்ட் வழியாக தலைமை கழகத்தின் சார்பாக பத்து லட்சம் ரூபாய் வழங்க இருக்கின்றோம் ஆக மொத்தம் இருபது லட்சம் ரூபாய் அவரது குடும்பத்திற்கு நிதி உதவியாக அதிமுக சார்பாக வழங்கப்பட்டது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நேற்றைய தினம்